முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 48. சேயவன் புந்தி வனவாச மாதுடன் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், இந்த நாள் என் செய்யும், கோள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், குமரேசன் இரு தாளும் சிலம்பும் இருக்கும்போதுன்னு கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறாரு. அதே பாடலையே தான் இங்கேயும் சொல்கிறார். சேயவன் புந்தி பனி பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் இவர்களெல்லாம் என்னை எதுவும் பண்ண முடியாது, எனக்கு எந்த விதமான குறையும் முருகனுடைய பாதங்களை நினைக்கிற போது எந்த குறையும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவன் புந்தி கனிசாசராந்தக சேர்ந்த வெண்ணில் சேயவன் புந்தி பனிபானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதமின்றே. பாடலை பிரித்து பார்த்தோம்னா, சேய அன்பு உந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வம்பு உந்து இகல் நிசாச்சராந்தகா சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி பனிபானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேய் அவன் புந்தி தடுமாறவே தரும் சேதம் இன்றே. பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோன்னா, முதல் வரியில சேய அன்பு உந்தி வனவாச மாதுடன். வனவாச மாது நமக்கு தெரியும், வள்ளி பிராட்டி, வனத்தில் இருக்கின்ற பெண், அது வள்ளி. உந்தி அப்படின்னா காட்டாறு, இந்த காடுகளிலெல்லாம் ஓடுகின்ற ஆறு போல, காட்டாறு போல வனப்பு உடையவள், அது சேய அன்பு. அந்த வள்ளி பிராட்டி காட்டாறு வெள்ளம் போன்று வருபவள், அவள் அன்புடனும் மிகுந்த காதலுடனும் சேய அன்பு மாதுடன் சேர்ந்த செந்தில் சேய, அந்த வள்ளி பிராட்டியுடன் சேர்ந்த செந்தில் கடவுளே, செந்தில் குமாரா. வம்பு உந்து இகல் நிசாச்சராந்தகா. வம்பு உந்து, வம்புனா மிகவும் வலிமை பெற்ற, இகல், இகல்னா பகைமை உடைய அந்த நிசாச்சரர், நிசாச்சரர்னா அரக்கர்கள், அவர்களுக்கு அந்தகனாக வந்தவனே, அவர்களுக்கு யமனாக வந்தவனே, அரக்கர்களுக்கு யமனாக வந்தவனே.
காட்டாறு போன்று வனப்புடன் திகழ்கின்ற வள்ளி பிராட்டியுடன் மிகவும் அன்புடனும் காதலுடனும் அவளை காந்தர்வ மணம் புரிந்த குமார கடவுளே என்று என்னில் என்று துதித்தால் முருகா வள்ளி மணாளா சூரர் குல காலா என்றெல்லாம் அழைத்தால் சேயவன், சேயவன்னா சிவந்த நிறமுடையவன், அது செவ்வாய். புந்தி, புந்தினா புத்தி, புத்திக்கு அதிபதி புதன். பனி பானு குளுமையான சந்திரன், வெள்ளினா சுக்கிரன், பொன் வியாழன் பிரகஸ்பதி, செங்கதிரோன் சிவந்த கரங்களை உடைய சூரியன், சேயவன் அவனுடைய குழந்தை, சூரியனுடைய குழந்தை சனி. ஆகையினால் இந்த 7 கிரகங்களும், 7 கிரகங்கள் செவ்வாய், புதன், சேயவன், புந்தி, பனிப்பானு வெள்ளி, சந்திரன், சுக்கிரன், பொன் செங்கதிரோன் வியாழன், சூரியன், சேயவன் சனீஸ்வரன். இந்த 7 கிரகங்களும் இவர்களின் மாற்றங்களினால் ஏற்படுகின்ற புந்தி தடுமாறவே தரும் நமது சித்தத்தை மாறுபடச் செய்கின்ற சேதம் இன்றே அந்த தீமைகள் இல்லாமல் போகும். இந்த 7 கிரகங்களும் நகர்வதனால் அவைகளின் வக்ரத்தினால் நமது புத்தியில் ஏற்படக்கூடிய தீமைகளும் துன்பங்களும் நமக்கு ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களினால் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கும் எது அப்படின்னு கேட்டால் முருகா என்று அவனை துதி செய்தால் போதும். சேய அன்பு வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயே வம்பு வந்து நிசாச்சராந்தகா சேந்தா என்று சொன்னாலே இந்த 7 கிரகங்களினால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கும். நாள் என் செய்யும், நம்மை நாடி வந்த கோள் என் செய்யும். முருகாச்சரணம்.